ரீசெண்டாக சோசியல் மீடியாவில் பரவக்கூடிய விஷயம் என்னன்னா, kpy bala மிகப்பெரிய ஸ்கேம் பண்ணுறாரு, இவருக்கு பின்னாடி ஒரு கூட்டமே இருக்குது, இவர் ஒரு கைக்குலி, பாலா ஒரு ஃப்ராட். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க குற்றச்சாட்டு இருக்குது. அண்ட் இதை யார் வெளியில் விட்டதுன்னு பார்த்தீங்கன்னா உமாபதின்றவர். இவரோட இன்டர்வியூ மூலியமாக தான் பாலா பற்றின இந்த நியூஸ்லாம் ரொம்ப வைரலாக பரவிட்டு இருக்கு. அண்ட் நேற்று போட்ட வீடியோவில் கூட பாலாவோட ambulance 25 வருஷம் பழசுன்ற உண்மையை போட்டு உடச்சிருப்பாரு. இவரோட வீடியோஸ் பார்த்ததுக்கப்புறம் உண்மையிலேயே பாலா மேலே இப்போ எனக்கு ரொம்ப சந்தேகமாக இருக்குது, பாலா பின்னாடி யாரோ இருக்காங்க, பாலா ஏன் இந்த மாதிரி விளம்பரப்படுத்திக்கிறாரு, ஸோ இந்த மாதிரி நிறைய உதவி செஞ்சவங்களாம் இருக்காங்க, அவங்களாம் விளம்பரமே படுத்தாம தான் உதவி செஞ்சாங்க. ஸோ பாலா எப்படிலாம் பண்றதை பார்க்குறப்ப சந்தேகமா இருக்குன்னு சொல்லிட்டு பாலாக்கு சப்போர்ட் பண்ணவங்களையும் பார்த்தீங்கன்னா யோசிக்க வச்சிட்டாரு. இதெல்லாம் பார்த்தா பாலா ஒரு எமோஷனலாக ஒரு வீடியோ போட்டிருப்பாரு. ஸோ இந்த மாதிரி குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க, அதெல்லாம் போய் இந்த மாதிரி தான் நம்பர் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு எவிடன்ஸோட ப்ரூவ் பண்ணியிருப்பாரு. பாலாவோட இந்த வீடியோக்கு அப்புறம் நிறைய செலிபிரிட்டி சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. அப்படி சப்போர்ட் பண்ண ஒருத்தவங்க தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா விஜய் அர்ச்சனா. நீ இதை பற்றிலாம் எதுவுமே கவலைப்படாத, இந்த மாதிரி எக்கச்சக்க குற்றச்சாட்டுகள் வந்துட்டு தான் இருக்கும், நீ இதோட பெரிய ஸ்ட்ராங்கான பர்சன் பாலான்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மோட்டிவேட்டும் தைரியமும் கொடுத்துருக்காங்க. அர்ச்சனா மட்டும் இல்ல, நிறைய செலிபிரிட்டிஸும் பாலாக்கு ஆதரவாக தான் சப்போர்ட் பண்ணிட்டு வராங்க. ஸோ பாலா பின்னாடி உண்மையிலே யாரோ இருக்காங்களா, பாலா எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம உதவி பண்றாரான்னு சொல்லிட்டு நீங்க கமெண்ட் பண்ணலாம்.